கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது. அவருடைய எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. அல்லேலூயா. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போனதற்கு காரணம் ஒரே ஒரு ரகசியம். மேல் வசனத்தில் வாசிக்கிறோம், இருபத்தஞ்சாம் வசனத்தில், நடுராத்திரிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். பாருங்க, பவுல் சீலாவுடைய கால்கள் தொழுமரத்தில் மாட்டப்பட்ட நிலையில் கஸ்டடியில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்க ரா நடு ராத்திரியில் தேவனை துதித்து பாடினார்கள். நடந்தது என்ன? அஸ்திபாரங்கள் அதிர்ந்தது, கதவுகள் தானாய் திறவுண்டது, அவனுடைய கட்டுகளெல்லாம் கழண்டு போயிடுச்சு. இல்லையா? இன்றைக்கும் அன்பு சகோதர சகோதரியை, உனக்கு விரோதமாக இருக்கிற பாவ கட்டுகள், சாப கட்டுகள், பிசாசின் கட்டுகள், வியாதியின் கட்டுகள், கடன் பாரம் என்ற கட்டுகள், வறுமை என்ற கட்டுகள், சாப கட்டுகள் எல்லாம் கழண்டு போகணும்னு சொன்னாங்க. ஒரே ஒரு ரகசியம், கர்த்தரை துதித்து பாடணும். எரிகோ கோட்டை விழுந்ததற்கு காரணம் அவங்க துதித்தார்கள். துதியினால் அந்த எரிகோ கோட்டை விழுந்தது. யோசபாத்துக்கு விரோதமாக மூன்று தேசத்தார் வந்தாங்க ஜ சண்டைக்கு, யுத்தத்துக்கு. யோசபாத் சொல்கிறான், எனக்கு பலன் இல்லை, நான் என்ன செய்வேன், என் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது சொல்லிட்டு கடைசியாக பார்க்குறோம், பாடகரை ஏற்படுத்தி துதிக்க வைத்தான். துதித்தார்கள். துதிக்கும் போது என்ன நடந்ததுன்னு சொன்னாக்கா, அந்த மூன்று தேசத்தாரும் மூன்று கூட்டத்தாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்து போனார்கள். பாருங்க, யோசபாத்துக்கு விரோதமாக வந்த அந்த மூன்று ராஜாக்கள், மூன்று கூட்டத்தாரும் தங்களுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டாங்க. காரணம், யோசபாத் துதிக்க வைத்தான். ஆக இந்த வசனத்தில் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய சத்தியம், நம்முடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நீங்கணும்னு சொன்னால் ஒரே ஒரு ரகசியம், துதிக்கணும். கர்த்தரை துதிக்க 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 அங்கே எல்லா கட்டுகளும் எல்லா காரியங்களும் ஜெயமாய் மாறும். ஏனென்றால் நம்முடைய தேவன் ஜெயம் கொடுக்கிற தேவன். ஆகவே அவரை சார்ந்து அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து துதிப்போம், ஜெயம் பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தையை நன்றி. துதிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆழமான சத்தியத்துக்காக நன்றி. துதித்து வெற்றி பெற, ஜெயம் பெற கர்த்தர் கிருபைத்தார். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.